மட்டக்களப்பில் இறால் வளர்ப்பு பண்ணைகளில் இருந்து முப்பது கோடி ரூபாய் பெறுமதியான பத்து லட்சம் இறால்கள் வெள்ளத்தினால் மட்டக்களப்பு வாவிக்குள் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதால் பண்ணையாளர்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாகவும், எனவே அரசாங்கத்திடம் நஷ்ட ஈடு வழங்குமாறும் இறால் வளர்ப்பு பண்ணையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு நாள் இருக்குது. எழுபத்தஞ்சு நாளில் இப்போ வந்து இன்னொரு அஞ்சு நாள் மூன்று மாதமாக முன்னாடி பிடிக்கிற பருவத்திலிருந்து இப்போ இருபத்தாறு இருபத்தஞ்சில் வந்து வெள்ளத்தால் முழுதும் அடித்து பரவி உடைச்சி எல்லார வண்டியும் டால் எல்லாம் போயிட்டு. அப்போ ஆனபடியாக இது ஒரு ஏற்றுமதி பொருள். ஆனபடியாக இது அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல நஷ்ட ஈட்டை தந்து எங்களை திருப்பி இந்த தொழிலை ஏற்றுமதி தொழிலை செய்யக்கூடிய அளவுக்கு எங்களோட அரசாங்கம் வந்து ஒரு நல்ல நிலைக்கு எங்களையும் பாமசையெல்லாம் கொண்டு வரதுக்கு ஒரு உதவி செய்ய.
வவுணதீவு பிரதேச செயலக பிரிவிலுள்ள கரையாக்கன்தீவு பகுதியில் இருபது இறால் வளர்ப்பு பண்ணைகள் கடந்த இருபத்தாறாம் திகதி ஏற்பட்ட மழை வெள்ளத்தினால் அறுவடை தருவாயிலில் இருந்த நிலையில் இறால்கள் அடித்துச் செல்லப்பட்டு அருகிலுள்ள ஆறுகளில் சேர்ந்துள்ளது.
ஒரு லெவலுக்கு வச்சு கொண்டு இருந்த டைமில் இந்த வழி தண்ணி வந்து எதிர்பார்க்காம திடீரென்று நிறைய வந்துட்டு, அவ எங்களோட குளத்துல இருந்த தண்ணி கீழே மட்டம், வெளியே வந்த தண்ணி உயர்ந்த மட்டம், அப்படியே உள்ள கட்டை உடைச்சி தண்ணி எல்லாம் ஒரே லெவலுக்கு வந்துட்டு.
குறித்த பிரதேசத்தில் இருபது வருடத்திற்கு மேலாக இருபது இறால் வளர்ப்பு பண்ணைகள் இயங்கி வரும் நிலையில் இன்னும் ஐந்து நாட்களுக்கு பின்னர் வளர்ப்பு இறாலை பிடிப்பதற்காக காத்து கொண்டிருந்த நிலையில் திடீரென ஏற்பட்ட சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட மழை வெள்ளத்தினை அடுத்து இந்த வளர்ப்பு இறால்களை வளர்த்து வரும் குளங்களில் வெள்ள நீர் உட்புகுந்ததை அடுத்து அங்கு கட்டப்பட்டிருந்த அணைக்கட்டுகள் உடைப்பெடுத்ததை அடுத்து குளத்தில் உள்ள இறால்கள் வெள்ளத்தில் அள்ளுண்டு வாவியுடன் கலந்துள்ளது.
இதில் இருக்கிற ஃபீட் நாற்பது வேகு நாற்பத்தி ரெண்டு வேகு கிட்ட இருக்கு. இப்போ இதெல்லாம் இந்த வாடியெல்லாம் ஃபுல்லாக தண்ணி நின்று இப்போ ஒரு ஒன்றரை அடி வாடியில் தண்ணி நின்று இந்த ஃபீட் எல்லாம் பழுதாக போயிடுச்சு. இதெல்லாம் ஒன்றும் செய்யலை நாங்கள் இதுவரையில்.
இந்த எல்லாரும் வாடிக்குள்ளே இருந்த இறால் தான் வந்து இப்போ இந்த ஓடைகளுக்குள்ளே படுது.
நான் மட்டக்களப்பு மண்முனை மேற்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கரையாக்கந்தி கிராமத்தில் இறால் வளர்ப்பு செய்கையில் ஈடுபடுறேன். நான் இங்கே வந்து மொத்தமாக இருபது பண்ணைகள் இருக்குது. அதில் வந்து அனைத்து பண்ணைகளும் கடந்த ஒரு நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் முற்று முழுதாக ஆற்றில் அடித்து செல்லப்பட்டு பிடிக்கிற தருவாயில் இருந்த இறால்கள் அனைத்துமே ஆற்றில் ஓடிவிட்டது. இதிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஓடின இறால்கள் வந்து இந்த வாய்க்காலில் வந்து மீனவராக்கள் வீசி கொண்டு இருக்கிறாங்க, இதில் பிடிச்சி கொண்டிருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். எனவே இந்த அரசாங்கமானது எங்களுக்கு ஏற்பட்ட பாரிய நஷ்டம், இந்த நஷ்டத்தை மீட்டெடுக்கணும்னு சொன்னால் அரசாங்கம் குறைந்த அளவில் எங்களுக்கு நஷ்ட ஈடு தந்து அதை எங்களால் இந்த தொழிலை மீண்டும் செய்கிறதுக்கு இயலாமல் இருக்கும். எங்களுக்கு முற்று முழுதாக அழிவடைந்ததை சரியான கள ஆய்வு செஞ்சு எங்களுக்கு உரிய நஷ்ட ஈடை தந்தால் தான் இந்த தொழிலை திரும்ப செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இது என்னென்னு சொன்னால் அந்நிய செலாவணியை பெற்று தரத்துக்காக நாங்கள் ஏற்றுமதி பொருளாக தான் நாங்கள் இந்த உற்பத்தியை செஞ்சு வரோம். நாங்கள் இங்கே இருக்கிற பண்ணையாளர்கள் எல்லாருமே நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தாக்கள் தான். எல்லாரும் கடன் பட்டு நகைகள் அடகு வச்சு வங்கிகளில் கடன்களை பெற்றுத்தான் இந்த இறால் பண்ணை செய்ய தொழிலை நடத்தி வராங்க. நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தாக்கள் தான் இங்கே இருக்கிறார்கள் எல்லாருமே. எனவே இந்த அரசாங்கம் வந்து புதுசாக வந்திருக்கிற அரசாங்கம் நிச்சயம் எங்களுக்கு இந்த நஷ்டத்தை தருமென்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நஷ்டத்தை தராத பட்சத்தில் நாங்கள் ஒன்று நஞ்சு குடிச்சு சாகணும், இல்லைன்னு சொன்னால் இந்த எங்கேயாவது ஓடி ஒழிக்க வேண்டிய கட்டத்துக்கு தான் இருக்கிறோம். எங்களால் இந்த கடன்களை அடைக்க முடியாத ஒரு நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த அரசாங்கம் நிச்சயம் எங்களுக்கு இந்த நஷ்ட இட தரணும்னு சொல்லி நாங்கள் பணிவாக வேண்டிக் கொள்கிறோம். இது இவங்க வீசி எடுத்திருக்கிறாங்க. இந்த வாய்க்கால்கள், இது இந்த வாய்க்கால் வந்து ஆற்றுக்கு செல்ற வாய்க்கால். இந்த வாய்க்கால்கள் எல்லாம் இந்த இறால்கள் பிடிபடுது. இங்கே பாருங்க இந்த இறால்களை.
இந்த இறால் தான் இப்போ எங்களுக்கு ஏற்றுமதிக்கு உரிய டைமாக இருந்தது. இப்போ ஒரு இன்னொரு பத்து நாளைக்குள்ளே ஏற்றுமதி செய்ய வேண்டிய இறாலாக இருந்தது. இப்போதைக்கு இதெல்லாம் ஆற்றுல இப்படி உடைஞ்சி பண்டெல்லாம் உடைஞ்சி இப்படி ஓடிட்டு எங்களுக்கு ஓடுனபடியாக இப்போ பாருங்கள் இந்த இறால் சைஸ். இப்போ ஒரு இறாலும் இப்போ ஐம்பது கிராம் முப்பது கிராம் நூறு கிராம் இருக்கக்கூடிய சைஸ் இறால். இப்படி சைஸ் தான் எங்களோட இறால் வரும். இப்போ ஓடுன இறால்லாம் இப்படி இறால் வந்தால் தான் நாங்கள் ஏற்றுமதி செய்ய.
முந்த நாள் வந்த வெள்ளத்தில் ஒட்டு மொத்தமாக எல்லா ஃபார்மசியில் இதுவும் அடிபட்டு போயிட்டுது. பண்ணையில் ஃபுல்லாக அடிபட்டு போயிட்டுது. என்னடா இருந்தாலும் நாங்கள் இப்போ எல்லோரும் இந்த இறாலுகளை இருப்பு செய்து பிடிக்கிற தருவாய். இப்போ பிடிக்கிற தருவாய் என்றபடியாக இந்த இறாலெல்லாம் வளர்ந்திருந்தது. இப்போ இந்த இறால் வந்து இந்த குளமெல்லாம் உடைஞ்சி இந்த கரையாக்கந்தீவு மட்டும் இல்லை, இஞ்சால மோத்துவாரம் வாழை இந்த மட்டக்களப்பு மோத்துவாரத்தோட இந்த இறால் படுகுது. அந்த அளவுக்கு அந்த இறால் பரவலாக எல்லாம் உடைஞ்சி அழிஞ்சு போயிட்டு. ஆனால் இதால் எங்களுக்கு பல கோடி ரூபா இங்கே உள்ள ஆட்கள் எல்லாருக்கும் நஷ்டம். சாதாரணமாக எனக்கும் ஒரு மூணு பொண்ணு இருக்குது. நான் இந்த மூணு பொண்ணு அந்த இறால் வளர்க்க ஆறு மாதம், ஏன்னாட்டா நான் நாலு மாதம் தான் அந்த இறால், நூற்றி இருபது நாள் தான் அந்த இறால் ஆயுள் காலம் வளர்க்குறது. அந்த நூற்றி இருபது நாளைக்கு வளர்த்தா அந்த இறால் வளருதில்லை. இப்போ எங்களுக்கு கிடைக்கிற குஞ்சு எல்லாம் தரமான குஞ்சு இல்லாதபடியாக அந்த நூற்றி இருபது நாளைக்கு வளர்த்தா பதினஞ்சு கிராம் பதினேழு கிராம் தான் அந்த இறால் வளருது. அப்போ ஒரு வியாபாரியும் எடுக்காது, ஒரு கம்பெனியும் எடுக்குது இல்லை. அதுக்காக வேண்டி நாங்கள் என்ன செய்யணும்னா அந்த இறாலை வச்சு ஆறு மாதம் வளர்த்துருக்கோம். இப்போ இந்த முறை போன இறால் இந்த வழியெல்லாம் அந்த இறாலை வீசி பிடிச்சிருக்காங்க. ஒரு இறால்ற சராசரி நிறம் எண்பது கிராம் நூறு கிராம். அப்போ அந்த இறால் வந்து ஹோட்டலுக்கு நாலாயிரத்தி லட்சம் ரூபாய்க்கு எடுக்காங்க ஒரு கிலோ இறால். மற்ற மற்ற பதினஞ்சு கிராம் பன்னெண்டு கிராம் இறாலாண்டா எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா. அப்போ எங்களுக்கு நஷ்டம். நாலு மாதம் வளர்த்தா அதில் கரகான்றது கஷ்டம். அதுக்கு வேண்டி நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட நானும் ஒரு கேஎம்என் கம்பெனியோட சிலாவத்தில் கம்பெனி அந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட எண்பது எழுபது லட்சம் ரூபாய்க்கு சாமான் கடனுக்கு கிரெடிட்டுக்கு எடுத்து இந்த இறாலை வளர்த்து இருந்து நாங்கள் இதை கொடுத்து எங்களுக்கு எங்களுக்கு சில பிரயோசனம் கிடைக்கும்னு அந்த தொழிலை செய்கிறது. ஆனால் கடைசி தருவாயில் இப்போ நாங்கள் இந்த மாத கிறிஸ்மஸுக்கு இந்த இறாலவளம் அறுவடை செய்ய இருந்தது. அவ்வளோ இறாலும் அப்படியே அடிச்சு உடைச்சி கொண்டு போயிட்டுது. இப்போ எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. கொம்பனிக்கு கடன் கொடுக்குறதா, அந்த தொழிலை மீள செய்கிறதா ரெண்டா ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. மற்ற எங்களுக்கு இந்த திருப்பி செய்ய போனாலும் தரமான குஞ்சு கிடைக்குது இல்லை. ஏன்னா எங்களை பொதுக்குடி போகிறத ஹேச்சரியாக க்ளோஸ் பண்ணி போட்டாங்க. அந்த ஒரு ஒரு இடத்துக்கு கொண்டு குஞ்சு தரம் குஞ்சு தரம்னு தரல. மற்றது எங்களை நக்டா டிபார்ட்மெண்ட்டால் எஸ்பிஓ மாடர்ன் ஒரு இறாலை அறிமுகப்படுத்திருக்காங்க. அந்த இறாலை வாங்க போனால் இலங்கையிலே ஒரே ஒரு ஆள் தான் அந்த இறால் உற்பத்தி செய்கிறார். அவர்கிட்ட முழு பேரும் வாங்கணுமாண்டா கேள்வி கூடினா அந்த இடத்துல என்ன செய்யும்? பல பாதிப்புகள் இருக்குது. இப்போ நிறைய எங்களுக்கு குஞ்சுகள் கிடைக்கிது இல்லை, சரியான அளவான குஞ்சு கிடைக்கிது, சரியான கவுண்டிங் இல்லை, அந்த குஞ்சுகளை எண்ணிக்கை சரியில்லை. இப்படி நிறைய பிரச்சனையை தந்து இப்போ அழிஞ்சு லொஸ்ட்டாக போயிருக்கு. எங்களுக்கு ஒன்றுமே செய்கிற நிலையில இருக்கும். ஆனால் சுமாராக இப்போ நாங்கள் இடத்துல இருந்து நாங்கள் இந்த கட்டில் இந்த இருக்கிற அந்த மேல் மட்டத்து பல வரையிலையும் இந்த தண்ணி இருந்தது. கடைசியாக நாங்கள் விட்டு வெளியேறுவோம் இருக்கக்குள்ளதான் அந்த மோத்தாரம் ஓட தொடங்கினது, தண்ணி கொஞ்சம் குறைஞ்சது. இப்படி பாரிய இழப்பொண்டா சந்திச்சிருக்கோம். என் பேர் ஏ நஜிமுடீன். நான் லிவிங் சீவிக்கிற வந்து மட்டக்களப்பில் இருக்கிறேன். நான் மட்டக்களப்பு பெட்டிக்குள்ள பான்சராய்க்கு முன்னே இருக்கிறேன். அந்த தொழில் கிட்டத்தட்ட அந்த இறால் வளர்ப்பு தொழில் முப்பது முப்பத்தி அஞ்சு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தொடக்கம் செய்கிறேன். இந்த இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தொடக்கம் செய்கிறேன்.
கிடையாது. இடத்துல பேர் கிடையாது.
கரையாக்கந்தீவு, இந்த இவற்றை பேர் கரையாக்கந்தீவு கண்ணகுடா. அந்த இடத்த எங்களுக்கு தெரிவு செஞ்சு தந்தது அந்த மட்டக்களப்பு கச்சேரியில் எங்களுக்கு அந்த ஒரு ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தி, நான் இதுக்கு முதல் திருப்பெருந்துறையை செய்தேன்னா மீட்டிங் ஒன்று நடத்தி இந்த இடத்த தெரிவு செஞ்சு எங்களுக்கு கரையாக்கந்தீவு, கண்ணங்குடா, இந்த இது ஒன்று கொத்தியாவலை, கொக்கோட்டிச்சோலை, வாகரையிலான்னு சொல்லி உங்களுக்கு விருப்பமான இடத்தை தெரிவு செஞ்சு நீங்கள் அரச காணியை லீசிங்கில் எடுங்கன்னு தந்தவங்க. அப்போ இதில் வந்து நாங்கள் சில காணிக்கு உறுதிக்காரர்களும் இருந்தாங்க. இதே அதையெல்லாம் தேடி பிடிச்சி அவங்ககிட்ட உறுதிக்காரர்கிட்ட உறுதியாக வாங்கினா அரச காணியை லீசிங் எடுத்திருக்கோம், அரசாங்கத்துக்கு காசு கட்டுறோம். ஆனால் அந்த தொழில் வந்து நாங்கள் எவ்வளவு உற்பத்தி செய்தாலும் இவ்வளவும் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறது. வெற்றி எங்களோட நாட்டுக்கே ஒரு வருமானத்தை தேடி கொடுக்குற தொழில் தான் நாங்கள் செய்கிறது. நாங்கள் செய்கிறோம்னே நாங்கள் மட்டும் லாபம் இல்லை, எங்களோட நாட்டுக்கே ஒரு வருமானம், வெளிநாட்டு செலாவணி அந்நிய நாட்டு செலாவணியை தேடி கொடுக்குற ஒரு தொழிலை நாங்கள் இங்கே செய்து கொண்டிருக்கோம். ஆனால் இப்படி அழிஞ்சதால இதுக்கு முதலும் ஒரு தரம் எங்களுக்கு அந்த சு சுனாமியில வந்திருக்க அழிஞ்சது திருப்பந்துறைக்கு. ஆனால் எந்த நிறுவனமும் எந்த டிபார்ட்மெண்ட்டும் எதுவுமே எங்களுக்கு வந்து ஒரு பத்து சதம் கூட கொடுத்ததில்லை. ஏன்னா எங்களுக்கு அந்த எங்களுக்குரிய டிபார்ட்மெண்ட் வந்து நக்டா திணை நக்டா நக்டா திணைக்களம் தான் இதுக்குரிய ஃபெஷரிசில இருந்து ஒரு பிரிக்கப்பட்ட திணைக்களம். அதான் அதால கூட எங்களுக்கு ஒரு பத்து ரூபா கூட செய்யலாம் போயிட்டு குஞ்சு போனதுக்கு எங்களுக்கு இப்போ குஞ்சு இறக்கிறதுக்கு ஒரு வசதி இல்லை. ஒரு ரெண்டு ரூபா இருபது வயசு ஒரு குஞ்சு. அப்போ நாங்கள் இப்போ என்னன்னா வேறொரு இன குஞ்சை கேட்டு அந்த ஒழுங்காக முறையில் அந்த ரெண்டரை வயசுக்கு அந்த எஸ்பி முரடன்ன்றது கிடைக்காதால நாங்கள் வனமி என்ற ஒரு இன்னொரு அந்த வெள்ளை இறால் இனம் ஒன்று இருக்கு, அதை கேட்டிருக்கிறோம். அப்போ அவங்க இப்போ சொல்லி அந்த வெள்ளை இறால் இனத்தை தாரோட அவங்க ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியால் அங்கே இருக்கிற டாக்டர் ஒரு ஆள், மத்திய சுற்றாடல் அசிஸ்டன்ட் டைரக்டர், மாகாண சபை ஃபிஷர்ஸ் டிபார்ட்மெண்ட், மற்றது அகில இலங்கை இறால் பணியாளர் சங்கத்தால் சராடா அவங்க, மற்றது இன்னொரு திணைக்களம் வந்தது இப்படி எல்லா நாலஞ்சு திணை இவ்வளவு திணைக்களமும் வந்து இந்த இடத்தையெல்லாம் பார்த்து இதெல்லாம் அவங்க தெரிவு செஞ்சு எங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துக்கு அந்த முறை வனமியன் அந்த வெள்ளை இறால் வளர்க்குறதுக்கு பெர்மிஷன் தரதாக பேசிக்கொண்டாங்க. இன்னும் தரல. ஆனால் அது நல்ல லாபகரமான தொழில் உண்டு. எங்களுக்கு அந்த தொழிலை அதுக்கு உரிய முறைப்படி செய்யறதுக்குரிய வசதியெல்லாம் அழிஞ்சு போயிட்டுது. ஆகவே எங்களுக்கு இருக்கிற இடத்துல இதே முறையோட நாங்கள் இந்த மூணு கொண்டுக்கு நாங்கள் ஒன்பது லட்சம் குஞ்சு இறக்கும். பத்து லட்சம் குஞ்சு எடுத்தால் எப்படியும் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செத்து போகும் கொண்டு வரக்குள்ளேயே சிலாம இருந்து கொண்டு வர. அப்புறம் ஆறு லட்சம் அதை வச்சு வளர்க்க தான் செய்கிறோம். அதே அளவு இறக்குறதுக்கு தான் நாங்கள் இப்போ கேட்டிருக்கிறோம். பெர்மிஷன் தாரன்னு இருக்காங்க. இதுவரையில எங்களுக்கு தீர்க்கமான முடிவு வந்து வரல அதுல இருந்து. ஆனால் அந்த முடிவு வந்து அந்த இறால் வளர்த்தா தான் நாங்கள் இதுல இருந்து இந்த கடை இப்போ நாங்கள் கம்பெனிக்கு முழு பேரும் கிட்டத்தட்ட இந்த கரையாக்கந்தீவில் செய்கிற பாம்பு பண்ணையாளர் அவ்வளோ பேரும் ஒரு சுமாராக என்ன ஒரு ஒரு அன்னளவான கணிப்பிட்டும்படி கிட்டத்தட்ட பதினேழு கோடி ரூபாய்க்கு மேலே குடுமதி இருக்கு எல்லாரும். ஏன்னா அந்த கம்பெனிகளையெல்லாம் நாங்கள் கொண்டு வந்து நானும் மிஸ்டர் நல்ல தம்பி என்றார் நாங்கள் இந்த பழைய ஆக்களோடையா கொண்டு வந்து நாங்கள் இங்கே புதாக்களுக்கு இப்போ ஒன்றும் தெரியாத புதாளுக்கு ஒரு கம்பெனிக்காரன் வந்து கோடிக்கணக்கில் கடன் கொடுக்க மாட்டான். அந்த கம்பெனிக்கெல்லாம் நாங்கள் முன்னின்று அவங்களோட எக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணி நீங்கள் கொடுங்க நாங்கள் முன்னின்று வாங்கி தரோம் நிறைய இங்கிருந்த பாமர மக்களாக இருந்த ரெண்டு மூணு பேரை இன்றைக்கு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கோம். அப்போ அந்த அளவு செய்து இப்போ அதே கம்பெனிக்கு எங்களை கொடுக்கல போனால் அவங்க திருப்பி தாரத்துக்கும் அவங்ககிட்டயும் வழி இருக்காது. இப்படியான இக்கட்டான நிலையில நாங்கள் மாட்டேன். திருப்பி இந்த தொழிலை செய்யறதுக்குரிய வசதியும் இல்லாமல் இருக்குது. ஆகவே ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு இதுக்கு ஏதோ இப்போ வந்திருக்கிற எங்களை ஜனாதிபதி அரசாங்கத்தால் நல்ல ஒரு உதவியை செய்து எங்களை திருப்பி இந்த தொழிலையும் செய்ய வச்சா நாங்கள் திருப்பி இந்த நாளைகளை உற்பத்தி செய்து கம்பெனியை கொடுத்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து நாங்கள் திருப்பி எங்களுடைய நாட்டுக்குரிய வெளிநாட்டு செலாவணியை தேடுறதுக்கு நாங்கள் முன்முறை முன்மு முன்னுக்கு நின்று உரிமையாக முன்னுரிமையாக நின்று நாங்கள் அதை செய்து நடைமுறைப்படுத்துவோம். இதுக்கு இந்த அரசாங்கத்தெல்லாம் எங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேணும்.